அனைவருக்கும் ஒரு வணக்கம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வழிபாட்டு தகவலாக பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் நம்ம சென்ற பதிவோட தொடர்ச்சியாக தான் இந்த பதிவை பார்க்கணும். சங்கடம் தீர்ந்து செல்வம் பெருகி கொண்டே செல்ல எந்த ராசியினர் எந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்றது தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் போன பதிவில் மேஷம், ரிஷபம், மிதுனம் மூன்று ராசியினருக்கும் பார்த்துருந்தோம். இந்த பதிவில் அடுத்த மூணு ராசியினர், அதாவது கடகம், சிம்மம், கன்னி, இந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சங்கடங்கள் தீர என்ன மந்திரம் சொல்லணும், அதுவும் முக்கியமாக கடகம், சிம்மம், கன்னி ராசியினருக்கு. பதிவில் மந்திரம் வந்துட்டுருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் பெருமாளுக்கே உரிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி காலையும் மாலையும் பெருமாளை நினச்சி, பெருமாளோட படம் இருந்துச்சுன்னா அதை வச்சு அதுக்கு நீங்கள் ரெண்டு விளக்கை ஏற்றி வச்சு ஒன்பது முறை சொன்னாலே போதும் அதிகபட்சம். இல்லை அதுக்கு மேலே எனக்கு நேரம் இருக்குது சொல்லலாம் அப்படின்னா ஐம்பத்தி நாலு முறை, நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தெட்டு முறை கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் தீரும். பெருமாளோட இந்த மந்திரத்தை நான் பதிவில் கொடுத்துருக்கேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நான் ஒரு தடவை வாசிக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பெருமாளுடைய மந்திரம்: திரு கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன், சிறு கிளறும் பொன்னாழி கண்டேன், புரி சங்கம் கை கண்டேன், என் நாழி வண்ணன் பால் என்று தாழ் சடையும் என் முடியும் உன் மழுவும் சக்கரமும் சூழறவம் பொன்னானும் தோன்றுமால் சூழும் திரண்டருவி பாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டுருவும் ஒன்றாய் இசைந்து அப்படின்ற இந்த பாடலை டெய்லி காலை மாலை சொல்லிட்டு வாங்க. முக்கியமாக பெருமாளுக்கு உகந்த தினமான சனிக்கிழமையில் நீங்கள் இதை சொல்லிட்டு வரும்போது உங்களோட வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களும் தீர்ந்து வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. பதிவில் மந்திரம் வந்துட்டுருக்கு, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சென்ற பதிவில் மேஷம், ரிஷபம், மிதுனம் மூன்று ராசினருக்கு பார்த்தோம். இந்த பதிவில் கடகம், சிம்மம், கன்னி ராசினருக்கு பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய பதிவில் அடுத்த மூன்று ராசினரான துலாம், விருச்சிகம், தனுசுக்கு பார்க்க போகிறோம். பார்த்து மந்திரத்தைப்படி நீங்கள் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சகல விதமான மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் ஏற்பட காத்துட்ருக்குது. பதிவு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அடுத்த பதிவில் வேறொரு தகவலோடு நம்ம பார்ப்போம். வாழ்க வளமுடன்.